Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சாயந்தரம் நிலத்துக்கு போகலான்ட்டு வந்தோம். நிலத்தெல்லாம் எங்கள் அம்மா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஏரெல்லாம் உழுது அழகாக க்ளீன் ஆகிட்டுருக்கு. இன்னும் கீழ் பக்கமாக ஏர் ஓட்டலை, ஓட்டுவாங்க. எங்கள் நிலத்துல வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். அங்கங்கே தேக்கு மரம் வச்சுருக்காங்க. அது அப்பத்துலேருந்தே இருக்குது, நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதுலேருந்தே இருக்குது. எங்கள் நிலத்துக்கு பக்கத்தில் வந்து ஏரி இருக்குது. அந்த ஏரி வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த மாம்பரம் அர்த்தம்னு சொல்ல இல்லைங்களா, அந்த மரம் தான் அங்கே தெரியுது. அந்த மாமரம் தான். மாடுங்கெல்லாம் மேய்க்கிறதுக்கு இட்டுன்னு போயிருக்காங்க. பக்கத்து பக்கத்து நிலம் ஃபுல்லாகவே வந்து இந்த பக்கம்லாம் தென்னந்தோப்பு தான். இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் நிலத்துல நிறைய செடிங்க இருக்குது. அதெல்லாம் என்னென்ன செடி இருக்குது அப்படின்ட்டு தான் இந்த vlogல நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து தொழு உரம். வீட்டில் சாமிக்கு வைக்கிற பூ, காய்கறி தோல் அதெல்லாத்தையும் இந்த குழியில் போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி செடி, அழகான மருதாணி செடி. இந்த மழை பெஞ்சதுக்கு நல்லா துளுத்து வந்திருக்காங்க. அப்புறம் வாழைக்கன்று வச்சுருக்காங்க, குட்டி குட்டியாக வாழை மரம். நாய்ங்க நாய் இருக்குது. நாய்ங்க குருவிங்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த இது கப்பு வச்சுருக்காங்க. தண்ணியெல்லாம் குடிச்சிட்ருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை அழகாக இருக்குல்ல, என்ன கலர் பாருங்கள். இது ஒரு வகையான கருவேப்பிலை, இது நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கனகாமர செடி. இது வந்து ஃபஸ்ட்டு முருங்கை செடி, நீட் நீட்டாக வரும்ல, யாழ்ப்பாணை முருங்கை அந்த செடி. இதுக்கப்புறம் கனகாமரம். கனகாமரம்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கொய்யா மரம், கொய்யா செடி வச்சுருக்காங்க, நல்லா தழைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் நிலத்துல ரொம்ப ஸ்பெஷலாக இந்த சீத்தா மரம் தான், சீத்தா செடிகள் தான். ஒரு மரம் வச்சுது, அங்கங்கே விதைகள் பரவி நிறைய செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மரமாகவும் இருக்குது.
பார்த்திங்கன்னா அது ஒன்று, அப்படி இங்கே ஒன்று, அப்புறம் அது ஒன்று. இந்த பெரிய பெரிய செடிங்க இவங்கெல்லாம் வந்து ஸோ மெனி இயர்ஸ் நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போதுலேருந்தே இருக்காங்க இவங்க. இப்படியே தான் இருக்காங்க. இதில் இருக்கிற பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பெரிய பெரிய பழமாக இருக்கும். இன்னும் எதுவும் வரல. அங்கே ஒரு பூ விட்டுருக்கு குட்டியாக, அது தெரியுதா பாருங்க. ஆ, அதான் அதான் பூ. பூவே பெருசு பெருசாக இருக்குது, பழம் எவ்வளோ பெருசாக இருக்குமோ தெரியல. கருவேப்பிலையோட முதல் பிறப்பிடம் இதுதான் பாருங்க. கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் வச்சு விட்டோம். இங்கிருந்து குட்டி குட்டியாக பக்கத்துலலாம் வளர்றதை எடுத்துன்னு போயிட்டு அங்கங்கே வச்சு விட்றோம். அப்புறம் இங்கே பாருங்க, சீத்தா செடி. அம்மாடி, இதோ சீத்தாக்காய் குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு. இப்போ தான் விடுறாங்க, ஒரு ஒரு காயாக வந்துட்டுருக்கு. இதோ இங்கே ஒன்று இருக்குது. என்னதான் நம்ம நகரப்புறத்தில் வாழ்கிறது பிஸியான லைஃப்னாலும் இந்த நிலத்துக்கெல்லாம் வர்றது பெரிய விஷயம். இது பப்பாளி வச்சுருக்கோம், ஒரு முருங்கை செடி, சாதாரண முருங்கை செடி. இது கீரைக்காக வச்சுருக்கோம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல், எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரில. கல்யாண முருங்கை இலை, அந்த செடி தான் இது. இதோட தண்டை எடுத்து பல்லு வளர்க்கணும் அப்படின்னா பல்லில் இருக்கிற சொத்தை, பல் கூச்சம் அதெல்லாம் போயிடும் இந்த இலையில. இந்த செடி எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இது பேர் கல்யாண முருங்கை செடி. அதுக்கப்புறம் கொய்யா மரம். இது வந்து நொணா செடி, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் மரத்துலேயே நொணா, அதாவது நோனி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குடும்பத்தை சேர்ந்தது இது. இதோட காய்களும் பூக்களும் அதை போலவே இருக்கும். இது ஒரு கொய்யா. அப்புறம் வந்து சுண்டைக்காய். இது எல்லாமே தேக்கு, பெரிய பெரிய தேக்கு மரம். நாங்கள் வந்து பக்க கிளையெல்லாம் அப்பப்போ ஆள் வச்சு வெட்டி விட்டுருவோம். அப்போ தான் வந்து தண்டு பெருசாகும். அதுக்காண்டி இது போல் வெட்டி விட்டுருவோம்.
டான்டடாய், இதுதான் நான் வச்ச மரம். ஆல்ரெடி இதையும் நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அன்னைக்கு நான் காட்டின குட்டியான சீத்தாக்காய் இதுதான். பெருசாக இருக்குது. ஆ இது ஆயிருக்கு, பெருசாக இருக்குது. நம்ம வச்ச செடியில் பூவோ காயோ காய்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும்ல. இதான் பூ, சீத்தா பூ. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு கொய்யா மரம். மொத்தம் அஞ்சோ ஆறோ வச்சுருக்கோம். இது எல்லாமே பறவைகளால் மட்டுமே விதைக்கப்பட்ட விதைகள். அங்கங்கே வளர்ந்த விதைகளை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், எங்கள் மம்மி குள்ளச்சி பச்சையோட பச்சையாக இருக்காங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மாடு சாப்பிட்ற தீவன செடி. இது வந்து கருப்பு கலரில், அதாவது மெரூன் வித் க்ரீன் கலந்த கலரில் வரும். அதனால் வந்து இதை பெருக்கம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து சேமக்கிழங்கு. இது வந்து கருணைக்கிழங்கு. அழகாக இருக்குல்ல இலைகள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா the great man sorry woman மாமரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் பசங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் இந்த ஊஞ்சலில் ஆடுவாங்க. குழந்தைங்களெல்லாம் எழுப்பிட்ட உடனே இதை வந்து இது போல் தான் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் கட்டி வச்சுருக்கோம். மஞ்சள் கலரில் அழகாக இருக்காங்கள்ல, இவங்க பேர் மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் இதை பறிச்செல்லாம் சாப்பிட்டதில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா the one cancer medicine புளிச்சக்கீரை. இதை சாப்பிட்டா கேன்சர் செல்களை அழிக்கும் அப்படின்றது ஒரு இது. இது பச்சையாக கூட சாப்பிட்லாம். சின்ன வயசில் நிறைய சாப்பிடுவேன். புளிப்பாக இருக்குது. இது கருணைக்கிழங்கு. புளிச்சக்கீரையோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இது சாப்பிடும்போது வழ வழன்னு இருக்கும். அந்த வழவழப்பு தன்மை நம்ம எலும்புகளில் இருக்கிற சவ்வுகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதனால வயசான பாட்டிங்கெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. இது பப்பாளி, நீட்டு நீட்டு பப்பாளி. அதான் அது பூ நிறைய விட்டுருக்கு.
அப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலை வாங்கி வச்சுருக்கோம். இப்போ தான் நல்லா கலரோட மழை பெஞ்சதில் எல்லாமே தழைச்சிக்கிச்சு. அங்கே நீட்டு பப்பாளி பார்த்தோம் இல்லையா, இது பாருங்கள் குண்டு பப்பாளி, குண்டு குண்டு பப்பாளி. அப்புறம் இது மரவள்ளி கிழங்கு செடி. இலைகளை பாருங்கள், கை விரித்து இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா. இலைகள்லேயே பல வகை இருக்குது. நேராக இருக்கிறது, நேர் நேராக இருக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில். அப்புறம் வந்து வளைவாக குறுக்க மறுக்க இலை, அது போலெல்லாம் படிச்சிருக்கோம் சயின்ஸில். இது பாருங்க, கை விரிச்ச மாதிரி இருக்குது பாருங்க இந்த இலை. இது வந்து ஒரு பக்கமாக அப்படியே நட்டு வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து செடி நடுறது அதை வளர்க்குறது அப்படின்னா ரொம்ப இஷ்டம். இதெல்லாம் வந்து சாமிக்கு இலையாகவும் பயன்படுத்திப்போம். இது வந்து ரஸ்தாளி வாழை. அப்புறம் பார்த்திங்கன்னா வில்வக்காய், வில்வக்காய். அப்புறம் எலுமிச்சம், எலுமிச்சம் மரம் செடி, முள்ளு முள்ளாக நல்லா பெருசு பெருசாக பழங்களின் ராஜா எலுமிச்சம். செம்பருத்தி, மதுரை மல்லி. அம்மா வந்து க்ரோமிங் பண்ணி விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன், கட் பண்ணி விட்ருக்காங்க செடியை, அதனால் துளுத்து வந்திருக்கு. ஒரே பூ பூத்தாலும் இந்த ஏரியா ஃபுல்லாக மணக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து துளசி, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி செடி, அஞ்சு மணி ஆக போகிறது. மேடம் பூக்க ரெடியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கலர் நல்லா இருக்குல்ல. அப்படி பார்த்திங்கன்னா ஆலோவேரா, சோற்று கற்றாழை. எங்கள் அம்மாவுக்கு கால் உடஞ்சிருச்சு, அதுக்கு பத்து போடுறதுக்காக இதை வச்சுருக்கோம். இது வந்து கற்பூரவள்ளி. அப்புறம் பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம். பூக்கள், மொட்டுக்கள், அரும்புகள் எல்லாமே இருக்குது. நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தொட்டடை மகாதேவர் வாசம் செய்யும் இடம் வில்வ மரம், நல்ல பெரிய மரம். ஆரம்பத்தில் நான் முத முத இந்த மரத்தை பார்க்கும்போது இது என்ன மரமாக இருக்கும் அப்படின்னு பெரிய டவுட்டு.
இப்போ நான் சிவனை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து இவரை பார்த்தாலே ஒரு பயம். சரி, அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு காளை மாடு வெள்ளை கலரில் வெள்ளை வெள்ளையர்னு சுண்ணாம்பு அடித்த மாதிரி இல்லை, அவர் தான் வெள்ளையன். கிணறு இருக்குது, கிணறு காட்டுறாங்க. கிணறு பாரு, பட்டாம்பூச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி, மணத்தக்காளி அதுவாக வளர்ந்துட்டுருக்கு. ஒன்று ஒன்று எங்கள் அம்மா போட்டு விட்ருவாங்க, அது அங்கங்கே அங்கங்கே பறந்து வரும், வளரும். அழகாக இருக்குல்ல. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நொச்சி, நொச்சி இலை. இந்த ஃபீவர்லாம் வந்தால் கோல்டு ஆயிடுச்சு, ரன்னிங் நோஸ் இருக்குது அப்படின்னா இந்த இலையை போட்டு ஆவி பிடிப்பாங்க. ஆவி பிடிச்சோன்னா சரியாக போயிடும். அதுதான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பப்பாளி மரம், நல்ல க்ரீனிஷ் கலரில் ஒன்று. இந்த இலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கை விரிச்ச மாதிரி தான் இருக்கும். இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி. அப்புறம் வேறு என்ன இருக்குது? அவ்வளோதான். ஆ, முக்கியமான ஒருத்தர். நான் தாழம்பூவில் ஒரு பாட்டு போட்டு வீடியோ போட்டிருப்பேன். இந்த தாழம்பூவோட ஃபுல் வியூ நான் காட்டுறேன். கீழே இருந்து யானை தந்தங்கள் போல் இருக்கிற வேர், இலைகள், அதோட ஹைட்டு வேறு லெவல் இல்லை. சரியான மரங்க. ஆனால் ஊரா மூட்டை இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணின்னு ஒரு செடி கூட பக்கத்தில் விட மாட்டேங்குது. சூப்பர் இல்லை? இதுவும் தாழம்பூவோட வேர் தான். பாருங்க எது வரைக்கும் வந்திருக்குன்ட்டு. அப்படியே பேஸ் போட்டு அவங்கவுங்களே நிற்க வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த வேரை பாருங்கள். சூப்பர். மனசுக்கு ஒரு நிறைவாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.